நம்ம இருக்கிற இந்த Milky Way galaxy ரொம்ப ரொம்ப பெருசு. கிட்டத்தட்ட இதோடைய நீளம் 1,00,000 ஒளியாண்டுகள். இதை ஒட்டுமொத்தமா எவ்வளோ நீளமாக்குறதுக்கு இதுக்குள்ள 200 பில்லியனுக்கும் மேற்பட்ட நட்சத்திரங்களும் ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான நெபுலாக்களும் தான் காரணம். ஆனா இதோடைய மையம் ஒரு சூப்பர் மேசிவ் Black Hole இருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதோடைய ஷேப் எப்படி இருக்கும்? இப்ப நான் கேட்டவுடனே உங்களுக்கு முதல்ல மைண்ட்ல வர்றது மையம் வட்டமா இருக்கும்னு நினைப்பீங்க. பட் உண்மையிலேயே நம்ம கேலக்சியுடைய மையம் சர்க்கிளோ அல்லது வேற மாதிரியான ஸ்பியர் ஷேப்போ கிடையாது. இது ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கு. ஸோ இமேஜின் பண்ணி பாருங்க, இது வரைக்கும் நம்ம நினைச்சது வேற மாதிரியான ஒரு உண்மையாக்கி இருக்கு. ஸோ இந்த வீடியோல நம்ம கேலக்சியுடைய மையத்துல அந்த பாக்ஸ் எப்படி உருவாக்கி இருக்குன்னு பார்க்க போறோம். வீடியோவோட ஒவ்வொரு செகண்டும் கண்டிப்பா உங்களை ஹைப் ஆக்கும். மறக்காம நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் உங்க லோகபாலா கார்த்திகேயன். இது Zenith of Science. Milky Way galaxy ஒரு Barred Spiral Galaxy. அதாவது சென்டர்ல ஒரு பார் மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். இது பழைய நட்சத்திரங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் தான். இந்த பாக்ஸை பத்தி நம்ம முழுசா தெரிஞ்சுக்கிற ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கேலக்ஸி பத்தின சில முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுப்போம். இதோடைய மேஜர் பார்ட்ஸ், ஃபர்ஸ்ட் டிஸ்க். இதுல தான் ஸ்பைரல் ஆர்ம்ஸ் இருக்கு. அதுல புது புது நட்சத்திரங்கள் உருவாகுது, நெபுலாஸ் இருக்கு, எக்கச்சக்கமான நட்சத்திரங்கள் வெடிக்குது. இதை நம்ம சூப்பர்நோவான்னு சொல்லுவோம். அடுத்ததா ஹேலோ. இது கேலக்சியோடைய அவுட்டர் லேயர். மெஜாரிட்டி இதில் டார்க் மேட்டர் தான். அடுத்ததா பார். இதை நம்ம சென்ட்ரல் ஸ்ட்ரைட் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். பழைய நட்சத்திரங்களுடைய கைவண்ணம். அடுத்தது பல்க். இந்த கேலக்சியுடைய மைய பகுதின்னு சொல்லுவோம். இதை இப்போ நம்ம பாக்ஸ் ஷேப்ல இருக்கக்கூடிய ரீஜியன் நினைக்கிறோம். இதுல பார் ரொட்டேட் ஆகிற வேகம் ஒரு செகண்டுக்கு 100 கிலோமீட்டர். அந்த ரொட்டேஷன் தான் கேலக்சியுடைய இன்டர்னல் எனர்ஜிக்கு ஒரு பேக் போன் மாதிரி. பார் தான் ஸ்பைரல் ஆர்ம்ஸுடைய ஸ்டேபிளான கண்டிஷனுக்கான காரணம். இப்போ ரீசெண்டாக யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சியுடைய Gaia Mission அதனுடைய டேட்டாவை சயின்டிஸ்ட் இன்னும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணாங்க. அதில் இந்த பாருடைய ஸ்ட்ரக்சர் கண்டினியூஸாக ரொட்டேட் ஆகிறத பார்த்தாங்க. கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அன்ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. அது பல்க் ஷேப்பை கொஞ்சம் மேலே டிசார்ட் பண்ணுறதை பார்த்தாங்க. இதோடைய ரிசல்ட் ஒரு நார்மலாக ரவுண்ட் பல்க் ஸ்லோவாக சுத்தும். ஏன்னா அதுக்கான காரணம் அதோடைய மையம் ஒரு பாக்ஸாவோ அல்லது ஒரு எக்ஸ் ஷேப்லேயோ இருந்திருக்கணும். சிமுலேஷனில் நாசாவும் மேக்ஸ் பிளாங்க் இன்ஸ்டிடியூட் ரிசர்ச்சர்ஸும் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்தாங்க. நம்ம Milky Way galaxy மாதிரியான பேரட் கேலக்சியுடைய சென்டரில் ஒரு டைம் பீனட் மாதிரியான ஷேப் கூட உருவாகலாம். அப்படி உருவாகிறதுக்கு ரெண்டு வெவ்வேறு ஸ்டேஜஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார் இன்ஸ்டெபிலிட்டி. இனிஷியலாக ஸ்டார் வந்து யூனிஃபார்மாக ரொட்டேட் ஆகும். பட் ஒரு பார் வந்து ஃபார்ம் ஆகுதுன்னா அங்கே இருக்கக்கூடிய கிராவிட்டி கொஞ்சம் மாறுறது வாய்ப்பு இருக்கு. சில நட்சத்திரங்கள் உள்ளேயும் வெளியவும் ரொம்ப வேகமாக இழுக்கப்படலாம். ஸோ இதனால பார் வந்து இன்ஸ்டெபிலிட்டியாக இருக்கலாம். அடுத்தது வெர்டிக்கல் ரிசோன்ஸ். அந்த ஸ்டார்ஸுடைய ஆர்பிட் வெர்டிக்கலாக டில்ட் ஆகும். அது நம்ம பனானா ஆர்பிட்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா பாக்ஸ் ஆர்பிட்னு சொல்லலாம். அந்த டாப் வியூவில் தான் எக்ஸ் மாதிரியான ஒரு ஷேப் நமக்கு தெரியும். இதுதான் மில்கி வேவுடைய பாக்ஸ் ஷேப்புக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. 2023 யூனிவர்சிட்டி ஆஃப் சிட்னி ரிசர்ச்சர்ஸ் அது ஒரு முக்கியமான விஷயத்தை எல்லாரும் பார்த்தாங்க. அந்த பீனட் ஷேப்க்கு இந்த கேலக்ஸி பெல்ட் லிட்ரலி அது ஒரு பழைய நட்சத்திரங்களுடைய ஃபார்மேஷனாக கூட இருக்கலாம். அது புது நட்சத்திரங்களுடைய ஃபார்மேஷன் கிடையாது, பட் அது பழைய நட்சத்திரங்களுடைய ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அது ஒரு ஃபாசில் ஸ்ட்ரக்சர் மாதிரி கிட்டத்தட்ட 8லிருந்து 9 பில்லியன் ஆண்டுகள் பழமையான ஒரு ஷேப்பாக இருக்கும். அது நம்ம கேலக்சியுடைய க்ரோத் பாத்தை இன்னும் அதிகமாக தெரிய வைக்கிறதுக்கான காரணமாக இருக்குது. அந்த பாக்ஸ் ஷேப்புடைய மையத்தில் Sagittarius A Star இருக்கு. இது கிட்டத்தட்ட 4 மில்லியன் சூரியனுக்கு சமமான மேஸை வச்சிருக்கு. நம்மள்ட்ட இருந்து கிட்டத்தட்ட 26,000 ஒளியாண்டுகள் தொலைவில் இதோடைய டயாமீட்டர் மட்டுமே கிட்டத்தட்ட 44 மில்லியன் கிலோமீட்டர். ஸோ கிராவிட்டி நம்ம நினச்சி பார்க்காத முடியாத அளவுக்கு இருக்கு. Sagittarius A Star கேலக்சியுடைய சென்டர்ல இருக்கு. இது ஒரு ஒட்டுமொத்த பாரையுமே ரொட்டேட் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. அது எல்லா நட்சத்திரங்களையுமே நல்லா அழகாக பிடிச்சி வச்சிருக்கு. அந்த சென்டரில் ஸ்டார்ஸ் ரொம்ப வேகமாக மூவ் ஆகும். ஸோ சில ஸ்டார்ஸ் கிட்டத்தட்ட ஒரு செகண்டுக்கு 7000 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். அந்த ஸ்டாரில் தான் ஒரு ஃபேமஸான ஒன்று S2 அப்படின்ற ஸ்டார். அது 16 வருஷத்துலேயே ஒரு ஒட்டுமொத்த பிளாக் ஹோலையுமே சுற்றி முடிச்சிடுது. அது பக்கத்தில் போக போக டைம் டைலேஷன் நம்ம கண்ணுக்கு ரொம்ப அழகாக தெரியுது. லிட்ரலி நமக்கு ரிலேட்டிவிட்டியை இது ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு. ரிலேட்டிவிட்டி ஐன்ஸ்டீனுடைய பழைய தியரி. கேலக்சியுடைய மையம் எப்படி ஒர்க் ஆகுது இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலுமே இந்த கான்செப்டுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு டேட்டாஸ் தான். மில்கிவேவுடைய ஹார்ட் அதோடைய மிகப்பெரிய பிளாக் ஹோல். இந்த டிஸ்க் ரொட்டேஷன் ஆகிற ஸ்பீடு ஒரு செகண்டுக்கு 220 கிலோமீட்டர். அதே மாதிரி அந்த பார் ரொட்டேஷன் ஆகிற ஸ்பீடு கிட்டத்தட்ட ஒரு செகண்டுக்கு 100 கிலோமீட்டர். பட் அந்த சென்டரில் இருக்கக்கூடிய Sagittarius A Star அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பல பொருட்களை ஒரு செகண்டுக்கு 8000 கிலோமீட்டர் அப்படின்ற வேகத்தில் சுத்த வைக்குது. இந்த டிஃபரன்ஸ் காரணமாக கிராவிடேஷன் ஷாக் வேவ் அப்படின்றது உருவாகுது. இதனால தான் டஸ்ட் அண்ட் கேஸ் மிக்ஸ் ஆகுது. அந்த டர்புலன்ஸ் தான் ஸ்டார்ஸோடைய ஆர்பிட்டை இன்னும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு. நம்ம டெலஸ்கோப்பில் பார்த்தா அந்த ஸ்டார்ஸ் லிட்ரலி ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஷேப் எக்ஸ் மாதிரி இருக்கலாம். அதை நம்ம ஃப்ரோசன் வேவ் பேட்டர்ன்னு சொல்லுவோம். யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி கைரா டெலஸ்கோப்பில் இதை 3D map பண்ணாங்க. அதில் ஒவ்வொரு ஸ்டாரும் ஒவ்வொரு ஃபோல்டில் இருக்குது. அது ஒவ்வொரு ஜியோமெட்ரிக் பேட்டர்ன் மாதிரியே இருக்குது. ஆனால் நேச்சுரலாக அது எல்லாமே ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ லிட்ரலி நம்முடைய கேலக்ஸி ஒரு ஜியோமெட்ரிக் கிளாஸில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் மாதிரி. இப்போ சயின்டிஸ்ட் சொல்கிறது இந்த அசிமெட்ரிக் ஒரு பாஸ்ட் ஒரு பழைய கேலக்சியோடைய மெர்ஜா கூட இருக்கலாம். மில்கிவேவுடைய இதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் கயா என்சுலேட்டஸ் அப்படின்ற ஒரு டுவார்ஃப் கேலக்ஸி கொலைட் ஆயிருக்கலாம். கிட்டத்தட்ட 10 பில்லியன் வருஷத்துக்கு பின்னாடி அந்த கொல்யூஷன் இப்போது ஸ்டாருடைய டிஸ்ட்ரிபியூஷனை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. அந்த டிஸ்டர்பன்ஸும் இங்கே இருக்கக்கூடிய பாருடைய ரொட்டேஷனும் கம்பைன் ஆகி இப்போ ரிசல்ட் ஒரு பாக்ஸ் மாதிரியான ஒரு அன்ஈவன் பல்கை நமக்கு கொடுத்துருக்கு. இதுதான் பாக்ஸ் ஷேப். இது சிமெட்ரிக்கலாக இல்லை, கொஞ்சம் வேறு மாதிரியான ஷேப்பில் இருக்குது. அது லிட்ரலி நம்ம கேலக்ஸியுடைய மிகப்பெரிய ஒரு ஆர்ட் ஒர்க்குன்னு சொல்லலாம். இந்த டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸை பார்க்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் சில முக்கியமான டெலஸ்கோப் அண்ட் அப்சர்வேட்டரியுடைய datas. For example, European Space Agency Gaia Mission மூலியமாக இது ஒட்டுமொத்தமாக 3D map பண்ணாங்க இந்த ஸ்டார்ஸ் எல்லாமே. இந்த நாசாவோட Spitzer telescope இன்ஃப்ராரெட் இமேஜிங் மூலியமாக இந்த கேலக்டிக் பல்கேடை பார்த்துருக்காங்க. COBE satellite first detection, அங்கே எக்ஸ் ஷேப் லைட் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. விஸ்டா அப்படின்ற டெலஸ்கோப் மூலியமாக சில்லி ரொம்ப ரொம்ப ஹை ரெசல்யூஷனான அந்த சென்ட்ரல் ரீஜியனுடைய வியூ எடுத்தாங்க. ஸோ இது எல்லாமே கம்பைன் பண்ணி பார்க்கும்போது கிளியராக ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அது எக்ஸோ அல்லது பாக்ஸ் ஸ்ட்ரக்சர்லேயோ விசிபிளாக இருக்குது. கம்ப்யூட்டர் சிமுலேஷனில் கேலக்சிஸ் அது ரொட்டேட் ஆகிற அந்த பார்ஸ் எல்லாமே அது இயற்கையாகவே ஒரு முக்கியமான ஒரு வெர்டிக்கல் ரிசோர்ஸ் ஷேப்பை கொடுத்துருக்கு. ஸோ நம்ம மில்கி வே ஒரு கேலக்ஸி மட்டும் இல்லை, இது ஒரு மிகப்பெரிய லிவிங் ஆர்கானிசம் சொல்லலாம். அதோடைய மையம் ஒரு பெட்டி வடிவத்தில் இருக்குது. அதுக்கு முன்னாடி நடந்த பல எக்ஸ்ப்ளோஷன், மெர்ஜர்ஸ் இது எல்லாமே அதை தக்க வச்சிருக்கிறது. அதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிளாக் ஹோல் இருக்கு. அதோட சுத்தக்கூடிய வேகம் லைட் இயர்ஸையே தாண்டி வரும். இது நம்ம கேலக்சியோடைய மையம். ஆனால் ஒரு நாள் இதோடைய மையத்துடைய ரீதம் நிற்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம யாராவது அதோட ஃபுல் ஸ்டோரியை புரிஞ்சுப்போம். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இந்த கேலக்சியோடைய மையத்தில் இருக்கக்கூடிய பிளாக் ஹோலுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரு லாங்கஸ்ட் வீடியோவாக நம்ம போஸ்ட் பண்ணுவோம். அது கொஞ்சம் ஒர்க் எடுக்கும், அதனால் டைமும் ரொம்ப ஆகும். உங்களுக்கு வேணும்னா உங்களுடைய கருத்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக லாங்கஸ்ட் வீடியோ எதிர்பார்க்கலாம். நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயணத்தில் கண்டிப்பாக சேர்ந்து பயணிக்கலாம். பாய்.